வணக்கம், welcome to முயற்சியெடு வாகைசூடு YouTube channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பில் 6வது 7ல் இருக்க agapporul illakkanam அப்படிங்கிற பாடத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, அதை எப்படி புரிகிற மாதிரி நம்ம படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு agapporul illakkanam. Okay, தமிழில் தோன்றிய மிகவும் தொன்மையான இலக்கண நூல் என்னென்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் வந்து 3 இயலாக பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, எழுத்து, சொல், பொருள். இந்த பொருள் இலக்கணத்தில் கீழே வர ஒரு பகுதி தான் இந்த agapporul illakkanam அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள் இலக்கணம் அப்படிங்கிறதுல பொருள் அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரு மீனிங் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒழுங்க முறை அப்படின்ற ஒரு மீனிங் சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட பழந்தமிழர்கள் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்வியலை வந்து அகம் புறம் அப்படின்னு ரெண்டாக பிரித்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தலைவன் தலைவியோட காதல் வாழ்க்கை பற்றி சொல்கிறது தான் அகம் அப்படின்னு சொல்வோம். புறம் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்வோம் அப்படின்னா, மன்னரோட வீரம், போர், கொடை, மன்னரோட புகழ், சிறப்பு எல்லாமே நம்ம புறம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம தலைப்பு வந்து agapporul illakkanam அப்படிங்கிறதுனால நம்ம அகப்பொருளை மட்டும் இந்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அகத்திணை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அகத்திணை அப்படின்னா அன்றைய தலைவன் தலைவி இடையிலான உறவு முறையில் கூறுறது தான் அகத்திணை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து அகத்திணையோட வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். அகத்திணையோட வகைகள் மொத்தம் 7 சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. இந்த 7ஐயும் அகத்திணை அப்படின்னு சொல்கிறோம். இந்த 7ல் முதல்ல வர்ற 5, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த 5 மட்டும்தான் அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து முதற் பொருள் பற்றி பார்ப்போம். முதற் பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னா, நிலமும் பொழுதும் முதற் பொருள் எனப்படும். ஃபஸ்ட்டு நம்ம நிலம் அப்படிங்கிறது என்னன்னு பார்ப்போம். நிலம் அப்படின்னா ஐவகையான நிலங்கள் இருக்குல்ல தமிழில். என்னென்ன இருக்குது அப்படின்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இவ்வகையான நிலங்கள் பற்றியும் அந்த நிலங்களோட அமைப்பு முறை பற்றியும் சொல்கிறது தான் நிலம். அடுத்து பொழுது. பொழுதை வந்து நம்ம 2 வகையாக பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, பெரும்பொழுது, சிறு பொழுது அப்படின்னு பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு பெரும்பொழுது அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, ஓர் ஆண்டின் 6 கூறுகளாக பிரிக்கலாம். கூறு அப்படின்னா என்ன? நம்ம ஒரு சந்தைக்கெலாம் போனால் 1 கிலோ கொடுங்க, 2 கிலோ கொடுங்கன்னு காய்கறி வாங்குவோம்ல. இதே தட்டுலனா கூறு, இந்த ஒரு கூறு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. கூறுனா என்னென்னா, ஒரு கிலோவை பிரித்து பிரித்து வைக்கிறதுக்கு பேர் தான் கூறு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு ஆண்டை நம்ம எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னா, 6ஆக பிரிக்கிறோம், 6 கூறுகளாக பிரிக்கிறோம். ஒரு ஆண்டை 6 கூறுகளாக பிரிக்கிறதுக்கு பேர் தான் பெரும் பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன பெரும் பொழுது இருக்குது அப்படின்னு பார்ப்போம்.
கார்காலம், குளிர்காலம், முன்மணிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம் அப்படின்னு 6 கூறுகளாக நம்ம பிரிக்கிறோம். எப்படி பிரிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு ஆண்டின் 6 கூறுகளாக வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். இதில் ஒரு ஷார்ட் டெக்னிக் இருக்குது. எப்படின்னா நம்ம தமிழ் மாதங்களை வந்து இந்த பெரும்பொழுது நம்ம வந்து எப்படி ஒப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இளவேநீர் அஞ்சாவதாக இருக்குல்ல, அதை வந்து சித்திரை வைகாசி. ரெண்டாவதாக வந்து முதுவேநீர், முதுவேநீர் காலம் ஆனி ஆடி. அடுத்து மூணாவது வந்து கார்காலம், ஃபஸ்ட்டு பேருங்க ஆவணி புரட்டாசி. அடுத்து குளிர்காலம், முன்மணி காலம், பின்மணி காலம். அப்படியே நீங்கள் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. ஸோ இப்போ நீங்கள் வரிசைப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரும்பொழுதுக்கான தமிழ் மாதங்களை வந்து குழப்பாமல் அப்படியே எளிமையாக மனப்பாடமாகிறதுக்கு ஒரு சிறு வழி இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. ஓகே, பெரும்பொழுது பார்த்தோம். அடுத்து பொழுதுலேயே ரெண்டாவதாக இருக்க வகை என்னென்னா சிறு பொழுது. சிறு பொழுது அப்படிங்கிறது ஒரு நாளில் இருக்க 6 கூறுகள். ஒரு நாளின் 6 கூறுகளை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிறு பொழுதுகள் அப்படின்னு சொல்லுவோம். காலை 6 மணி முதல் 10 மணி வரை. நண்பகல் வந்து காலை 10 மணி முதல் 2 மணி வரை. ஏற்பாடு அப்படிங்கிறது பிற்பகல் 2 மணி முதல் 6 மணி வரை. மாலை அப்படிங்கிறது மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. யாமம் அப்படிங்கிறது இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரை. வைகறை அப்படிங்கிறது இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை. இதில் ஏற்பாடு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல மூணாவதா, அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா ஏற்பாடு அந்த சொல்லை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். ஏழு ப்ளஸ் பாடு. ஏழு அப்படிங்கிறதுக்கு ஞாயிறு, பாடு அப்படிங்கிறதுக்கு மறையும் நேரம். ஞாயிறுக்கு இன்னொரு பொருள் என்ன? சூரியன். அதனால் சூரியன் மறையும் நேரம் தான் நம்ம ஏற்பாடு அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் எத்தனை மணிக்கு மறையும்? 6 மணிக்கெலாம் மறைஞ்சிரும். அப்போ ஏற்பாடோட நேரம் என்னென்னா பிற்பகல் 2 மணி முதல் 6 மணி வரை. 6 மணிக்கெலாம் சூரியன் மறையிறனால அதை ஏற்பாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து இந்த 5 நிலங்களுக்கும் அனைத்து பொழுதும் வருமா அப்படின்னு கேட்டால் வராது. 5 நிலங்களுக்கும் வெவ்வேறு 5 நிலங்களுக்கும் அதற்குரிய பொழுதுகள் மட்டுமா வருமே தவிர வேறு பொழுதுகள் வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ திணையும் பொழுதோடு சேர்த்து நம்ம பெரும்பொழுது சிறு பொழுதையும் சேர்த்து ஒரு அட்டவணை மாதிரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு திணை, அப்புறம் பெரும்பொழுது, அப்புறம் சிறு பொழுது. குறிஞ்சி குளிர்காலம், முன்மணிக்காலம், யாமம். முல்லை கார்காலம், மாலை. மருதம் 6 பெரும்பொழுதுகள் வைகறை. நெய்தல் 6 பெரும்பொழுதுகள் ஏற்பாடு. பாலை இளவேநீர், முதுவேநீர், பின்பனி. சிறு பொழுது என்னன்னா நண்பகல். ஓகே, சரி. இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? அன்பின் ஐந்திணைகள் பார்த்துருக்கோம். அடுத்து முதற் பொருள் பார்த்துருக்கோம். பொழுதுலேயே சிறு பொழுது பெரும் பொழுது ரெண்டு பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம என்ன கற்பொருள் பார்க்குறோம். ஒரு நிலத்துல தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இவையெல்லாம் கருப்பொருள்கள் ஆகும்.
ஒரு பாட்டு அல்லது ஒரு கவிதையில் வந்து உரிப்பொருளை வந்து இந்த கருப்பொருள் வந்து பின்னணியாக அமைச்சு பாடுறது வந்து நம்ம தமிழோட மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கருப்பொருளோட அட்டவணை வந்து நம்ம பாடப்பகுதியில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க.